உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் சங்கர் பேசுகிறேன். மே பதினெட்டு என் இனம் கொண்டழித்த பல காலகட்டங்களில் மறக்க முடியாத ஒரு காலமாக உருவாகி இருப்பது மே பதினெட்டு. என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதுவரை அந்த தீயை அணைய விடாமல் கையில் கோர்த்து அதற்கொரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று நல்ல எண்ணத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அதை நினைவூட்டலாகவும் ஒவ்வொரு மேடையிலும் நினைவாகவும் பேசி வரும் என் அண்ணன் உள்ளிட்ட அவர்கள் அனைவருக்கும் கோயம்புத்தூரில் கொடிசியா வளாகத்தில் நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்துக்கு கட்டாயம் அனைத்து தாய் தமிழ் உறவுகளும் வரணும், கலந்துக்கணும். அடுத்தது அந்த கலை நிகழ்ச்சிகளில் அந்த நாளில் மே பதினேழில் ஐயா இளையராஜா அவர்கள் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு இசை கச்சேரியை வச்சிருக்காரு. நடிகர் விஷால், எஸ் ஏ சந்திரசேகர், சகோதரி குஷ்பு போன்ற எண்ணற்ற உறவுகள் உறவுகளில் அவங்கெல்லாம் எங்கள் இனத்தின் துரோகிகள் நிகழ்ச்சி எடுக்கிறாங்க. ஐயா இளையராஜா அவர்கள் கட்டாயம் அதை பின்வாங்கணும். ஏன்னா அவங்க மேலே அளவு கடந்த மதிப்பு எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வச்சிருக்காரு, பின்வாங்கணும். அந்த கல்லூரி சார்ந்த உறவுகள் அழைத்து எல்லாரும் பேசும்போது இரநூறுவாய்க்கு பணம் கொடுத்தா ஓட்டு போடுவான் மக்கள். சரி, இப்போ நீ என்ன பண்ண போற? கலை நிகழ்ச்சி பொருளாதாரம் குறைஞ்சிருச்சு, அதனால நடத்துற. நாளைக்கு வருமான லாபம் வேணும்னா நீ லாட்ஜ் வச்சு நடத்துவ, நீ செய்வ, நீ நீ எங்கே போயிடுவ, நீ எங்கே போயிடுவ நீ? அன்னைக்கு ஒரு நாள் ஆட்டம் போட்டு போயிடுவான் விஷால் பணத்தை வாங்கிட்டு. அவன் ஒன்றும் ஓசில் உனக்கு நடிக்க வரல. ஏன் இனத்தை கொண்டு வைத்து அந்த நாளில் நீ நடத்துவ, அதுக்கு இவனுங்களாம் ஆதரவு வருவானுவ. நீ அதுக்கடுத்து கல்லூரி இங்கே தானே வச்சிருப்ப. என்ன கல்லூரியுடைய பேர் பாரு, எங்க ஆளுது அது? பேரை வச்சுக்கிட்டு எந்த ஈன பயிருக்கு நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. கட்டாயம் தள்ளணும், நடத்தவே கூடாது. உங்களுக்கெல்லாம் அம்மா கொண்டாட்டம் கேட்குதாடா? மறுபடியும் எங்கே போயிடுவ? எங்கள் கண்ணுக்குள்ளே வரும் ஒரு நாள் உன் கல்லூரி. கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி நிலவு நினைவு இருக்கா? பணம் கொடுத்து பொய் வழக்கு நிறைய பசங்க மேலே கேச போட்டீங்க. அதே நிலை உன் கல்லூரிக்கு வரும். ஒரு நாள் நீ சிக்குவ, அன்னைக்கு ஒரு செங்கல் இருக்காத உன் கட்டடத்தில். ஜாக்கிரதை. விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்களா? என் இனத்தை கொச்சப்படுத்துவீங்க, அவமானப்படுத்துவீங்க. கல்லூரி நஷ்டத்தில் இருக்கு, அந்த ப பாழடைஞ்சு கிடக்கு, அதை சரி செய்யறதுக்கு பிச்சை எடுத்துட்டு போ, போய் பிச்சை எடு. உன் கல்லூரியை நீ சரியா நடத்தினா தரமா பாடம் எடுத்து சரியான ஆசிரியர்களை வச்சு நீ பாடம் எடுத்த உனது அந்த மாதிரி நிலைமைக்கு வருது. போய் பாரு, நாமக்கல் பாவைன்னு ஒன்று இருக்கு. அவர் யார் என்ன நமக்கு தெரியாத, வேற கட்சியாக கூட இருக்கட்டும், அந்த கட்சி நான் சொல்லல. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பசங்க படிக்கிறாங்க. ஏன் படிக்கிறாங்க? அந்த ஒழுக்கமும் அந்த உண்மையும் நல்ல கல்வி கல்வியும் நல்ல உணவும் அங்கே கிடைக்குது. எத்தனையோ கல்லூரிகள் இருக்கு, ஒரு ஒரு இடத்துலையும் போய் பார்த்துக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே கூட ஒரு பள்ளி இருக்கு, ஏகேடின்னு ஒன்று, பதினாலாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட் இருக்கான், எல்லாம் படிக்கிறான். எங்க குறை இல்லை. உன் தரம் உன் தரம் சரியா இருந்தா நீ அந்த நிலைமைக்கு வர. அதுக்கு சினிமா நடிகர் நடிகர் கூட்டம் அவுத்து போட்டு ஆட கூட்டியா நீ?
வேணாம், எல்லாருக்கும் சரிதான். எங்கள் இனத்துடைய வடு நாங்க வழியில இருக்கும்போது எங்களை மோதாத. இந்த கருணாநிதி ஈன பையன் பேசினா பாத்தியா? ஒரு மொ- தெருவில் மங்க அதாவது சாவுப்பறை இசைக்கும் ஒரு தெருவில் பக்கத்து தெருவில் மங்கள இசை ந- முழங்கும் சொல்றான். எந்த இதிகாசத்துல இருக்கு? உங்களுக்கெல்லாம் அப்படி இருக்காடா? அவன் சுடுகாட்டை ஒரு நாள் சுரண்டி எடுத்துட்டு போய் கடல்ல புதைக்கல. நாங்கள் தமிழர்கள் இல்ல. விளையாட்டு காட்டிக்கிட்டீங்களாடா எல்லாரும்? மாத்து இல்ல மாத்துவோம். நன்றி, வணக்கம்.